பாருங்கள், 46 ரூபா போட்டு நொய் வாங்கிட்டு வந்தாக்கா, போன தாட்டி வாங்கிட்டு வந்த நொய் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பெருசாக. இந்த தாட்டி வாங்கிட்டு வந்தது வந்து ரொம்ப கஞ்சி வைக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தால் ரொம்ப குருணையாக கொடுத்துட்டாங்க. நாங்கள் சம்டைம் வந்து ரசம் வச்சு இதை வடிச்சுவோம். குழஞ்சாப்பில் வடித்தோம்னா அருமையாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இது பொடி நொய், இது வந்து கஞ்சி வைக்கிறதுக்கு. அதை வந்து சலிச்சு எடுக்கிறேன். மேட்டு நொய் கிடையாது. இது கிலோ 46 ரூபா. மேட்டு நொய் கிடையாது. மேட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா இதை பாருங்கள், இது வந்து வடிகட்டி, காய் வடிகட்டி, பெரிய வடிகட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கி 5-6 வருஷம் இருக்கும். இப்போ இதுக்கு விலை கொஞ்சம் கூட தான் வச்சுக்கோங்களேன். இது வந்து 350 கிராம் அல்லது 400 கிராம் இருக்கும் எடை. ஆனால் இந்த சல்லடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ 1 கிலோ வரும். இதுவும் வந்து 5-6 வருஷம் ஆகுதானா. இது என்னென்னா வீட்டு வேலைக்கு மண் சலிச்சு மணல் சலிச்சு அந்த மாதிரி இது கொஞ்சம் இதாக போயிடுச்சு. ஆனால் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஜல்லடை சலிக்க சோம்பேறிப்பட்டீங்கன்னா, வெயிட்டாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்தமாரி நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா இது அலுமினியம் போடக்குள்ளே கொஞ்சம் விலைக்கு போகும், ரொம்ப லைஃப் வரும். இடையில காய்கறியும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது 2 in 1 பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் இதை சொல்ல தான் வந்து இன்றைக்கி மேட்ரே வந்து எடுத்தேன். நாங்கள் வந்து போன தாட்டி வாங்கிட்டு வந்தோன்னே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த தாட்டி வாங்கிட்டு வந்தோன்னே கொஞ்சம் செருமனம் அடங்கிடுச்சு. சரின்ட்டு அதை இப்படி போட்டு 4 இழுப்பு இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சிறு நோய் கீழே இறங்கிடும். இந்த பெருசாக இருக்கிறத அப்புறம் கொஞ்சம் குழஞ்சாப்பில் வடித்து, எங்கள் அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா குழஞ்சாப்பில் வடித்து ரசம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதில் வந்து ஓரளவு சிறுசு தான் இறங்கும், பெருசு வந்து இறங்காது பார்த்தீங்களா? இப்போ இதை கொட்டி வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து 2 கிலோ நொய். ஒன்றும் சொல்ல முடியல. இப்போலாம் வந்து நொய்யே வந்து 46 ரூபா 50 ரூபா விற்கிதுப்பா. இது வந்து நாட்டு பன்னி இது நந்தி கோல்டு குருணை வந்து நொய் வந்து 40 ரூபா தான். நான் அது எப்பயும் வாங்குறதில்ல, அது ரொம்ப வெண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதில்ல. இது ஜல்லடை பாருங்கள், வடிகட்டி பாருங்கள், ஒத்த கையாலேயே சலிக்கலாம் நம்ம. அரைக்க அப்படியே அரைக்க அப்படியே போட்டு. இதே ஜல்லடைன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வந்து சோம்பேறியாக சலிக்க கஷ்டமாக இருக்குது, சல்லடை தூக்க முடியலன்னு சொல்கிற பெண்களுக்கு இது உரியது. இது வந்து நொய் தான், கஞ்சி நொய். ஓகேவா? சல்லடையை பற்றி காட்டலாம். சல்லடையை விட இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம காய் வடிகட்டியை வாங்கிக்கலாம்.